சன் டிவியில ஒளிபரப்பாயிட்டு வர எதிர்நீச்சல் சீரியல் முடிய போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில ஏன் இப்படி ஒரு செய்தி வந்துச்சு, இதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவியோட one of the most successful serial தான் எதிர்நீச்சல். இந்த சீரியல் சீசன் ஒன்னோட வெற்றியை தொடர்ந்து உடனடியா சீசன் டூவை ஸ்டார்ட் பண்ணி இப்போ கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபது எபிசோட தாண்டி ஒளிபரப்பாயிட்டு வருது. ஆனா அதே சமயத்துல சீசன் ஒன்ல இருந்த அளவுக்கான ஆதரவு இந்த சீசன் டூக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லன்னு தான் சொல்லணும். அதுக்கான முக்கியமான காரணம் ஆதி குணசேகரன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் மாரிமுத்து அவர்கள். இவர் இருக்கும் போது சீரியல் பட்டையை கிளப்பிட்டு வந்துச்சு. ஆனா இவரோட திடீர் மறைவு அவரோட குடும்பத்துக்கு மட்டும் இல்லாம இந்த சீரியலுக்கும் தாங்க முடியாத இழப்பை உருவாக்கிடுச்சு. மேலும் அவரோட கேரக்டர்ல என்னதான் நடிகர் வேல ராமமூர்த்தி அவர்கள் நல்லா நடிச்சாலும் மாரிமுத்து இடத்தை அவரால் ஈடு செய்ய முடியலன்னு தான் சொல்லணும். இதனாலேயே சீரியலோட டிஆர்பி இப்பெல்லாம் ரொம்பவே குறைவா தான் வருது. அது மட்டும் இல்லாம இப்போ ரசிகர்கள் இந்த சீரியல் மேல பெருசா ஆர்வம் காட்டுறது இல்ல. அதோட சமூக வலைத்தளங்கள்ல எதிர்நீச்சல் சீரியல் முடிய போறதா சொல்லி ஒரு செய்தியும் அதிகமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கான உண்மையான காரணம் சீரியல்ல ஈஸ்வரி கேரக்டர்ல கோமால இருக்க மாதிரி காட்டிட்டு வராங்க. இது நடிகை கனிகா அவர்கள் சுத்தமா பிடிக்காதனால நடிகை கனிகா அவர்கள் திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டதா சொல்லிட்டாங்க. இதனால ஈஸ்வரி கேரக்டரை சீரியல்ல இருக்கிற மாதிரி காட்ட போறதா சொல்லிட்டு வராங்க. மேலும் அதோட அடுத்த ஒரு சில மாசத்தோட சீரியலை முடிக்க போறதாவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுவரைக்கும் சீரியல்ல உள்ள யாரும் இத பத்தி அபிஷியலா சொல்லல. கூடிய சீக்கிரமே இது உண்மையா இல்லையா அப்படின்றத பத்தி சீரியல் தரப்புல இருந்து அபிஷியல் அப்டேட் வர வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எதிர்நீச்சல் சீரியல் முடிய போறதா சொல்லி போயிட்டு இருக்க இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.